மதுரையிலிருந்து அஜீஸ் என்பவர் கேட்கிறார், இரு முஸ்லிம்கள் வாழ்முனையில் சண்டையிட்டுக் கொண்டால் இருவரும் நரகவாதிகள் என்று ஹதீஸ் உள்ளது. இருவரும் அநீதி இழைத்திருந்தால் இருவரும் நரகவாதிகள் என்று சொல்லலாம். ஆனால் ஒருவர் மீது நியாயமும் மற்றொருவர் மீது அநியாயமும் இருந்தால் இந்த ஹதீஸை எப்படி எடுத்துக்கொள்வது? நரகவாதிகள் என்று சொன்னால் நிரந்தர நரகமா? இதில் அநீதி இழைக்கப்பட்டவர் இறந்தால் அவர் ஷஹீதா, இல்லை ஹதீஸில் கூறியவர் நரகவாசியா? விளக்கவும் அப்படின்னு கேட்கிறார். அவர் சொல்லக்கூடிய ஹதீஸ் எப்படி வருதுன்னு கேட்டா, இதழ் தக்கல் முஸ்லிமானு முஸ்லிமானி பி சைபிஹிமா, இரண்டு முஸ்லிம்கள், அவர் சொல்லக்கூடிய ஹதீஸ் புகாரில் முப்பத்தி ஒன்னாவது ஹதீஸாக இருக்கிறது, வேற இடத்துல இருக்கிறது, ஒண்ணு மட்டும் போதும் நமக்கு. இதழ் தக்கல் முஸ்லிமானி பி சைபிஹிமா, இரண்டு முஸ்லிம்கள் வாழ்முனையில் சந்தித்துக் கொண்டால், அதான் சண்டையிட்டுக் கொண்டால், யுத்தம் செய்து கொண்டால், ஃபொல் காத்திலு ஒல் மக்தூலு ஃபின்னார், கொன்றவனும் கொல்லப்பட்டவன் நரகத்தில் இருப்பான். வாள் எடுத்து சண்டை போடுறாங்க. சண்டை என்று சொன்னா ஒரு கோபத்துல கையை கையை நீட்டி அடிக்கலாம். வாளுங்கிறதுக்கு ஒன்று கருத்து என்னன்னா, அது கொலைக்குரிய ஆயுதம் அர்த்தம். அந்த காலத்துல வாள் தான் இருந்துச்சு, இப்ப துப்பாக்கி கூட எடுத்துக்கலாம். அதாவது கொலை கருவின்னு அர்த்தம். கொலை கருவி இல்லாம சண்டை போட்டீங்கன்னு வைங்க, அந்த சண்டைக்கு நரகத்துக்கு போக மாட்டீங்க, சாவ மாட்டீங்கல்ல. இவன் பெரும்படுத்த அடிக்கிறான், அவனு போட்டு அடிக்கிறான், இதுல ரெண்டு பேரும் சாவ மாட்டாங்க. இவனுக்கு காயம் அவனுக்கு காயம் தான் ஏற்படும். சாவடிக்கிற ஆயுதங்களுக்கு தான் ரசூலுல்லாஹ் இங்க சொல்றாங்க. சைஃபுண்டா வாளுன்னு அர்த்தமா இருந்தாலும் கொலை கருவின்னு அர்த்தம். வாளை கொண்டு கருத்து எது, எதெல்லாம் கொலைக்கு வந்து உதவுமோ அந்த மாதிரி. அந்த லெவலுக்கு போனாடா எதுக்கு போறாங்க? உனக்குள்ள பிரச்சனை இருந்தா பேசி தீர்த்துக்க, அப்படி இல்லைன்னா என்ன செய்யணும், ஒரு நடுப்பு நடுவரை வச்சு பேசு, அல்லது சும்மா கை கலப்பு கூட செஞ்சுக்கிட்டா கூட அது மனித இயல்புன்னு விட்டுறலாம். எதுக்கு அருவாளை தூக்குற, எதுக்கு வாளை எடுக்கிற, எதுக்கு துப்பாக்கி எடுக்கிற? ரெண்டு பேரும் துப்பாக்கி ரெண்டு பேரும் வாழை எடுத்தீங்கன்னு சொன்னா நீனும் அவனை கொல்றதுக்கு ரெடியா இருக்கிற, அவனும் உன்னைய கொல்ல ரெடியா இருக்கிறான், அதான் அர்த்தம். அப்ப ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா சொல்றாங்க, இதழ் தக்கல் முஸ்லிமானி பி சைபிஹிமா, இரு முஸ்லிம்கள் வாழ்முனையில் சந்தித்துக் கொண்டால், அதாவது ஆயுதம் தாங்கி சண்டையிட்டால், கொலை கருவியை வைத்து சண்டையிட்டால், பொல் காத்தில் ஒரு மக்தூலு ஃபின்னார், கொன்றவனும் கொல்லப்பட்டவனும் நரகத்திற்கு தான் செல்வான் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப ஒருத்தர் கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, ஹாதல் காத்திலு, இவன் கொலை செஞ்சான், இவன் நரகத்துக்கு போறது ஓகே, ஃபமா பாலுல் மக்தூலி, கொல்லப்பட்டவன் நிலைமை என்ன, அவன் ஏன் நரகத்துக்கு போகணும்? ரெண்டு பேரும் வாழ்முனை சண்டை போட்டுக்கிறாங்க. அப்ப ஒருத்தன் கொண்டுட்டான், ஒருத்தன் கொல்லப்பட்டுட்டான். கொன்றவன் நரகத்துக்கு போறது நம்ம ஒத்துக்கிறது அறிவு. கொல்லப்பட்டவன் என்னத்துக்கு நரகத்துக்கு போகணும், அவன் கொல்லலையே கொல்லப்பட்டு தானே இருக்கிறான் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இல்ல இன்னஹு கான ஹரிசன் அலா கத்லி சாஹிபிஹி, இவனு அவனை கொல்றதுக்கு தானே தயாரா இருந்தான், எதுக்கு வாழை தூக்குனான்? இவனை அவங்க முந்திருச்சு, இல்லாட்டி இவங்க முந்திருக்கும். அப்ப இவனை அவனை கொல்றதுக்கு தான் நிக்கிறான், அவனை இவனை கொல்றதுக்கு தான் நிக்கிறான். ரெண்டு பேருடைய நோக்கமுமே எதிரியை கொல்லணுங்கிறதான். கொல்லணுங்கிற வகையில ஒருத்தன் தானே கொல்ல, ஒருத்தன் ஜெயிக்க முடியும், ரெண்டு பேரும் ஜெயிக்க முடியாதுல்ல. அப்ப ரெண்டு பேரும் கொல்லணும்னு தான் நிக்கிறானுவோ, அதுல ஒருத்தன் கொல்லப்பட்டான் ஒருத்தன் கொன்னுட்டான்னு சொன்னா ரெண்டு பேரும் நரகம் தான். கொல்லப்பட்டவனுக்கு நான் கருணை கிடையாதுன்னு கேட்டா கொஞ்சம் முந்தி இருந்தா இவன் கொன்றிருப்பான் அவனை. அப்ப அடுத்தவனை கொல்றதுக்கு இவன் தானே ஆசை உள்ளவனா இருந்தான் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்றதான் நீங்க எடுத்து காட்டக்கூடிய ஒரு ஹதீஸ்.
புகாரில் முப்பத்தி ஒன்னாவது ஹதீஸில் அது வருகிறது. இப்ப என்ன பிரச்சனை என்று கேட்டா, இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது ஏன்னு கேட்டா, இதுக்கு மா- இது மாற்றமான சில கருத்துக்கள்லாம் வருதுல்ல, அதையும் பார்த்துட்டு இதுக்கு என்ன கருத்து கொடுக்கலாம்னு வரணும். எப்படி வருதுன்னு கேட்டா, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மன் குத்தில தூண மாலி, இது புகாரில் வரக்கூடிய ஹதீஸ் ரெண்டாயிரத்தி நானூத்தி எண்பதாவது ஹதீஸ். அதுல என்ன வருதுன்னா, மன் குத்தில தூண மாளிகி ஃபஹுவ ஷஹீத். ஒரு மனிதன் தன்னுடைய சொத்தை காக்கும் போரில் கொல்லப்பட்டால் அவன் அநியாயம், அவன் ஷஹீது. இப்ப என்னுடைய பணம் இருக்குது, பாக்கெட்ல ரூபா வச்சுட்டு போறேன், அதை பறிக்க பறிக்கிறதுக்கு வர்றான், கொடுக்குறியா இல்லையாங்கிறான், கொடுக்க முடியாதுங்கிறான். அவனை எதிர்த்து நான் சண்டையிடுறேன், அவன் என்னை கொண்டு விட்டான், அவனை எதிர்த்து நானும் தான் சண்டையிடுறேன், அவனும் சண்டைக்கிறான். நான் எதுக்கு சண்டையிடுறேன்? ஏன் என்னுடைய பொருளை பாதுகாத்துக் கொள்வதற்காக நான் சண்டைக்கு போறேன். அவன் பறிக்கிறதுக்கு சண்டைக்கு வர்றான், ரெண்டு சமமா இல்ல. பறிக்கிறதுக்கு சண்டை வர சண்டைக்கு வர்றவன் என்னைய கொண்டு விட்டான், என்னை கொன்னுட்டான்னு சொன்னா நான் வந்து ஷஹீது. ஏன் ஷஹீது? நான் உயிர் தியாகம், அநியாயத்தை கட்டுப்படாம தீமைக்கு எதிராக நான் நின்றுக்கிறேன்ல, அந்த ஒரு காரணத்தினால எனக்கு என்ன அந்தஸ்து கிடைக்கும் என்றால் ஷஹீத் அந்தஸ்து கிடைக்கும். அப்ப ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க, இங்க கொல்லப்பட்டவன் ஷஹீத் ஆகுறான். எதனால ஷஹீத் ஆகுறான்? இங்க வந்து ஒருத்தன் வந்து அநியாயமா இவனை கொல்ல வர்றான், ஒருத்தன் வந்து தன்னை காத்துக் கொள்வதற்காக எதிர்த்து நிற்கிறான். இப்ப காத்துக் கொள்வதற்காக எதிர்த்து நிற்குதல் என்று வரும் பொழுது அதுல வந்து இவனை இவனை இவன் கொலையாளி வரமாட்டான், இவனை அவனை கொன்றாலும் சரிதான். இந்த இவன் கொல்லப்பட்டா இவன் ஷஹீத் ஆயிடுறானா, இவன் கொல்லாம அவனை கொண்டு விட்டான்னு சொன்னா அவன் உயிர் காப்பதற்காக வேண்டி தற்காப்புக்காக சண்டை போட்டான்ங்கிற கணக்கில் வருவானே தவிர அவன் குற்றவாளி ஆக மாட்டான். அதே மாதிரி வந்து ரசூலுல்லாஹ்ட்ட ஒருத்தர் கேட்கிறாரு, முஸ்லீம்ல வரக்கூடிய ஹதீஸ், முஸ்லீம்ல ஹதீஸ் எப்படி வருதுன்னு கேட்டா, ஒரு மனிதர் ரசூலுல்லாஹ்ட்ட வர்றாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, அராய்த்த இன்ஜா ரஜுலுன் இருயூத் அகத மாலி, எனது பொருளாதாரத்தை எனது செல்வத்தை பறித்துக் கொள்வதற்கு ஒருத்தன் வருகிறான், வந்து என்ன செய்யறான், என்னுடைய சொத்து பணம் நகையெல்லாம் எடுத்துக்கிறதுக்காக வேண்டி முயற்சி பண்ணுகிறான். அப்படி பண்ணா நான் என்ன செய்யறது அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஃபலா தூத்திஹி மாலக்க, ஓங்காசை எதுக்கு நீ அவன்கிட்ட கொடுக்குற, கொடுக்காத. அவன் பறிக்க வந்தான்னு சொன்னா அவன் எவ்வளவு மிரட்டினாலும் சரி அச்சுறுத்தினாலும் சரி, ஃபலா தூத்திஹி மாலக்க, உன்னுடைய செல்வத்தை வந்து அவன்கிட்ட நீ கொடுத்துறாத அப்படிங்கிறாங்க. அவர் கேட்கிறாரு, அர ஐத்தையின் காத்தலனி, அப்ப அவன் என்னோட சண்டைக்கு வந்தால், யுத்தத்துக்கு வர்றான், அறுவடை எடுத்து வெட்ட வர்றான், அப்படி வந்தால் நான் என்ன செய்வது? அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னா, காத்தில் நீனு சண்டைக்கு போ. அவன் வந்து உன்னுடைய சொத்தை எடுப்பதற்காகத்தான் வர்றான். சொத் ஒருத்தன் வந்து சொத்தை எடுக்கிறவன் ஒருத்தன் சொத்துக்கு சொந்தக்காரன். அந்த கிரவுண்ட்ல வரும் பொழுது அவன் அவன் கேட்கறான், தர்றியா இல்லையாங்கிறான், தரமாட்டேன்னு சொல்லு. சண்டைக்கு வந்தால் காத்தில் நீனு சண்டைக்கு போ. அப்ப அவன் என்ன மாதிரி சண்டைக்கு வர்றானோ அப்படின்னு சொல்றாரு. அப்ப அவர் கேட்கிறார், ஆராயத்தையின் கத்தலனி, நான் சண்டைக்கு போகும்போது என்னை இவன் கொண்டு விட்டான் என்ன என்ன ஆகுறதுன்னு அவர் கேட்கிறாரு. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஃபந்த ஷஹீதுன், நீ ஷஹீத் ஆயிருவ, நீ உன்னுடைய சொத்தை காப்பாத்துறதுக்காக வேண்டி நீ சண்டைக்கு போற, அவங்க ஓங்கி உன்னை கொன்னு விட்டான், கொன்னுட்டான்னு சொன்னா ஃபந்த ஷஹீதுன், நீ வந்து ஷஹீத், உயிர் தியாகி.
அப்புறம் அவர் கேட்கிறாரு, அராயத்தையின் கத்தல் துகு, நான் அவனை கொன்னுட்டா அப்படின்னு கேட்கிறாரு. அந்த கை ஓங்கி ஏன் கை ஓங்கி போய் அவனை நான் கொன்று விட்டால் ஹுவ ஃபின்னார், அவன் தான் நரகத்துக்கு போ, நீ போக மாட்ட அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இது முஸ்லிம்ல வரக்கூடிய ஒரு ஹதீஸ். அப்ப இதுல என்ன காட்டுதுன்னு கேட்டா, ரெண்டு பேர் சண்டை போட்ட அனைவருக்கும் உள்ள ஹதீஸ் இது இல்ல. சும்மா ரவுடித்தனம் பண்றதுக்காக வேண்டி அருவாள் எடுத்துட்டு போறது, அந்த, அந்த அலப்பறை பண்ணுவாங்கல்ல, சலம்பல் பண்ணி நான் பெருசா நீ பெருசான்னு காட்டுவதற்கு இவன் ஒரு ரவுடி, அவன் ஒரு ரவுடி, ரெண்டு பேர் பக்கமும் நியாயம் இருக்காது. நீனா நானா பாத்துக்கிறோம்னு இறங்குறாங்க. இப்பதான் ரெண்டு பேரும் நரகத்துக்கு போவான். ஏன்னு இவன் இவனுடைய ஹக்கு அவன்கிட்ட இல்ல, அவனுடைய ஹக்கு இவன்கிட்ட இல்ல. ஆனாலும் என்ன செய்யறான்னு கேட்டா, நீ பெருசா நான் பெருசாங்கிறதுக்கு ஆயுதம் தூக்குறான். இவன் தூக்குறான், அவனும் தூக்குறான். எந்த மாதிரி தூக்குறான்? ரெண்டு பேரும் தூக்குறான், கொல்லணும் தான் தூக்குறான். அவன் ஆயுதத்தை தூக்குனதும் இவனை கொல்றதுக்கு தான், இவன் ஆயுதத்தை எடுத்ததும் அவனை கொல்வதற்கு தான். என்னத்துக்காகடா சண்டை போட்டீங்க? அந்த சண்டை போடுறதுக்கு ஒரு நியாயமே இருக்காது, வாழை எடுக்கிறதுக்குரிய எந்த ஒரு நியாயமே இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு நியாயமற்ற சண்டைக்கு போய் போய் இருந்தால் மட்டும்தான் இவனும் குற்றவாளி அவனும் குற்றவாளியா வருவான். என்னுடைய பணம், என்னுடைய சொத்து, என்னுடைய மானம், என்னுடைய குடும்பம், என்னுடைய மரியாதை, அதை அதை காப்பாத்துறதுக்காக வேண்டி நான் வந்து சண்டையிட்டு நான் வந்து கொல்லப்பட்டேனே ஆனால் நான் ஷஹீது. அது மாதிரி நான் அவனை கொன்னுட்டேன் என்று சொன்னால் நான் குற்றவாளி இல்லை, அவன் நரகவாசி. இப்படி ரசூலுல்லாஹ் தெளிவுபடுத்தின இந்த ஹதீஸையும் இணைத்து வைத்து என்ன செய்யணும், அதை பேசணும். ரெண்டு பேர் வாழ்முனையில சண்டையிட்டுக் கொள்வதற்கு ரீசன் இருக்கணும், ஏதாவது நியாயம் இருக்கணும். அந்த நியாயத்திற்காக உன் பக்கம் நியாயம் இருக்கணும், அவன் பக்கம் நியாயம் இருக்கக்கூடாது. அப்ப நீ நியாயத்துக்காக எதிர்த்து நின்று நீ கொல்லப்பட்டால் அந்த ரெண்டு பேரும் நரகத்துக்கு போவான்ங்கிற அந்த ஹதீஸ் நீ வரமாட்டாய். ஏன் வரமாட்டாய்னா அதுக்கு விளக்கமாக வேற ஹதீஸ்கள் இருக்கிறது. அந்த ஒரு அடிப்படையில் என்ன செய்யணும், நம்ம விளைவிக்கணும். அதனால வந்து நியாயத்துக்கு போராடுறப்ப இது பொருந்தாது. சும்மா சண்டைக்கு வந்து என்ன செய்யறாங்க, சாதாரண கைகலப்புல முடியக்கூடிய ஒரு விஷயத்துக்கு கூட அருவாளை தூக்குறான், அவன் தூக்கணும்னு இவனும் தூக்குறான் அப்படின்னு மாறி இருப்பார்களே ஆனால், அந்த நோக்கத்துக்கு ஆயுதம் தூக்கினார்களே ஆனால் அது அவங்கள கட்டுப்படுத்தும். அது நரகத்தில் இருப்பார். நிரந்தர நரகமான்னு கேட்கறீங்க, அது அந்த நரகம் என்றால் நிரந்தர நரகமான்னு சொல்லி, பொதுவாக எந்த குற்றத்துக்கு நரகம்னு வந்தாலும் சரி நிரந்தர நரகம் என்று வரவே வராது. ஈமான் இருக்கிற வரைக்கும். ஷிர்க் இருந்தா மட்டும்தான் நிரந்தர நரகம். அது இல்லாத எல்லாத்தையும் எல்லாம் மன்னிப்பேன்னு சொல்ற காரணத்தினால அது நரகத்துக்கு போவான், நிரந்தரமாவனா இருக்க மாட்டான். நிரந்தரமா இல்லாம கூட அல்லாஹ் என்ன செய்வான், அவனை மன்னிச்சுட்டான்னு சொன்னான். அல்ல மன்னிக்கலைன்னா நிரந்தரமா இருப்பான். வேண்டும் என்று ஒருவனை கொன்றானே ஆனால், அப்படி ஒரு ஹதீஸ், அப்படி ஒரு வசனம் இருக்குதுல்ல, உமைய குத்துல் மூமினன் முத்தாமிதன், ஒரு வேண்டுமென்றே ஒரு மூமினை ஒருவன் கொலை செய்வானேயானால் ஜஸாவுஹு ஜஹன்னம், அவனுடைய தண்டனை வந்து நரகம்தான், ஹாலிதன் ஃபீஹா, அதில் என்றென்றும் இருப்பான், நரகத்தில் என்றென்றும் இருப்பான் என்று நாலாவது சூறாவுல தொண்ணூத்தி மூணாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான். அதனால வேணும்னு கொலை செஞ்சவன் நிரந்தர நரகத்துக்கு தான் போவான், அதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அதுலயும் என்ன இருக்குன்னு கேட்டா, அந்த ஒரு வசனம் இருக்குல்ல, சிற்கை தவிர அது கீழ்நிலை உள்ளது எல்லாம் நாடுனா மன்னிப்பாண்டு. அப்படிப்பட்ட ஒருத்தனை அல்லாஹ் மன்னிக்கலைன்னா நிரந்தர நரகம் தான். நாடினால் அவனையும் கூட மன்னிச்சிருவான். அல்லாஹ் நாடு நினைச்சுவான், அவன் அதுக்கு அதான் தண்டனை, நான் நினைச்சா மன்னிப்பேன், நீ யாரா கேட்கறது அப்படின்னு நல்லா மன்னிச்சுட்டான்னு சொன்னா ஒண்ணும் செய்ய முடியாது, அவன் நிரந்தர நரகம் வராது.